ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். இப்பொழுது நாம் மன்னார்குடி க்ஷேத்திரத்திலே இருக்கிறோம். ராஜமன்னார்குடி சண்பகாரண்யம் என்று கொண்டாடப்படக்கூடிய அற்புதமான க்ஷேத்திரம். இங்கே நாம் ஹரித்ரா நதிக்கரையிலே இருக்கிறோம். இது திருப்புஷ்கரணி தான், புஷ்கரணி தான், திருக்குளம் தான். ஆனால் இதனுடைய அளவை வைத்து ஹரித்ரா நதி என்றே கொண்டாடுவார்கள். இந்த திவ்ய க்ஷேத்திரத்திலே எம்பெருமான் ராஜகோபாலனாக துவாரகையிலே எப்படி எழுந்தருளியிருப்பானோ அதே போல எம்பெருமான் எழுந்தருளியிருக்கிறான். இது தட்சிண துவாரகா என்றே கொண்டாடப்படுகிறது. மணவாள மாமுனிகள் இங்கே வந்து ஓராண்டு காலம் இருந்ததாக பெரியவர்கள் சொல்லுகிறார்கள். அப்படி இங்கே வந்திருந்த காலத்திலே நம்மாழ்வார் தீர்ப்பாரயாமினி என்கிற பதிகத்திலே உன்னித்து மற்றொரு தெய்வம் தொழாள் வன் துவராபதி மன்னனை என்று அந்த பாசுரத்திலே ஆச்சரியமாக கண்ணன் பெருமானை அனுபவிக்கிறார். அந்த பாசுரத்தை கேட்ட மணவாள மாமுனிகள் இது இந்த ராஜகோபாலன் எம்பெருமானுக்காகவே இருக்க வேண்டும் என்று நிர்ணயித்து அதை இந்த எம்பெருமானுக்காக ஆக்கினார் என்று சொல்லுவார்கள். மிக ஆச்சரியமான பெரிய திருக்கோயில். திருக்கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய மாட வீதி, திருவீதி பெரிய வீதிகளாக, அகலமான வீதிகளாக இருக்கும். கோபால சமுத்திரம் என்றே இங்கே திருவீதிகள் சொல்லப்படும். எம்பெருமான் இங்கே 18 நாட்கள் பிரம்மோற்சவம் அனுபவிக்கிறான். அதை தவிர பல உற்சவங்கள் அனுபவிக்கிறான். இங்கே எம்பெருமான் 2 ரிஷிகளுக்காக 32 திருக்கோலங்களை சேவை சாதிக்கிறான். 32 வித்யாஸ்தானங்களுக்கு பிரதிநிதியாக 32 திருக்கோலங்களை அவர்களுக்கு சேவை சாதித்தான் என்று சொல்லுவார்கள். இன்றைய தினம் Ani Rohini
கண்டினவாலோர் கட்டி கனிகளுதிரையறிந்து பின்தொடர்ந்தோடியார் பாம்பை பிடித்துக் கொண்டாட்டினாய் போலும்.
எம்பெருமானுக்கு திருநட்சத்திரம், மாத திருநட்சத்திரம். இங்கே திருமஞ்சனம் எல்லாம் எம்பெருமானுக்கு ரோஹிணி மண்டபத்திலே நடந்து இப்பொழுது தர்பார் ஆகப் போகிறது. அதை சேவிக்க வந்தோம். அப்பொழுது வந்த இடத்திலே இதை பகிர்ந்து கொள்கிறோம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.